ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குச்சனூர் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோயிலை பத்தின தகவல் தான். ஆடி மாசம் அப்படின்னாலே அம்மன் கோயில் விசேஷம் திருவிழா தான். ஆனா தேனி மாவட்ட மக்களுக்கு குச்சனூர் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோயில் ஆடி திருவிழா தான் சிறப்பு. இவர் சுயம்பு வடிவிலானவர் என்பது தனிச்சிறப்பு. ஆடி மாதம் கொடியேற்றத்துடன் தொடங்கி சனிக்கிழமைகள்ல விழா நடக்கும். சிறப்பு பூஜை, திருக்கல்யாணம், மூன்றாவது சனிவாரம் ஆடிப்பெரு திருவிழாவா கொண்டாடப்படுது. சனி தோஷம் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து மனமுருக வேண்டிக்கிட்டா அவங்களுக்கு வரும் சோதனை நீங்கி வாழ்க்கையில வளம் பெருகும். புதிய தொழில் தொடங்குவோர் தொழில் வளர்ச்சி அடையவும், வணிகம் பெருகவும், குடும்பத்தினரின் நலம் வாழவும் இங்க வந்து வேண்டிக்கிறாங்க. கோயில்கள் அனைத்திலும் சனி பகவான் நவகிரகமாக வீற்றிருந்தாலும் திருநள்ளாருக்கு அடுத்து சுயம்புவாக வீற்றிருப்பது குச்சனூர் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோயில தான். அரூபி வடிவ லிங்கம் பூமியிலிருந்து வளர்ந்துகிட்டே தான் இருக்கு. இதை கட்டுப்படுத்த மஞ்சன காப்பு பூசப்பட்ட நிலையிலேயே சுயம்புவாக இருக்காரு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.